Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பல்லடம் செய்தியாளரை அரிவாளால் தாக்கிய சம்பவம் கோவை மாவட்ட செய்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவில் தனியார் தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணியாற்றி வருபவர் நேசப்பிரபு. இவரை மர்ம கும்பல் ஒன்று நோட்டமிட்டு வந்துள்ளது. நேற்று பதிவெண் இல்லாத இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் நேசப்பிரபு வீட்டில் இருந்து வெளியே வந்த நிலையில் அவரை விரட்டி அங்குள்ள பெட்ரோல் பங்கில் வைத்து அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த நேசப்பிரபு மிகவும் ஆபத்தான நிலையில் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக நேசப்பிரபு மர்ம கும்பல் தன்னை நோட்டமிடுவதாகவும் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினரிடம் கூறியும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது. நேசப்பிரபு காவல்துறையினரிடம் கூறும் பொழுது போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சம்பவம் தடுக்கப்பட்டிருக்கும். இச்சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சங்கங்கள், ஊடகவியலாளர்கள், காவல்துறையினர் அலட்சியமாக இருந்ததற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அந்த கும்பலை உடனடியாக பிடித்து உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாவட்ட பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசாங்கம் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும், முன்கூட்டியே நேசப்பிரபு காவல்துறையினருக்கு தகவல் அளித்தும் அலட்சியமாக இருந்த காமநாயக்கன்பாளையம் காவலர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டது.
ஒரு நாலு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அன்கான்சியஸ் தான் இருக்காங்க. பல்ஸ் அப் அண்ட் டவுன் ஆகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையிலையும் அவங்க நிர்வ அவரோட எடிட்டர் இப்போ வந்திருக்காங்க, அவங்களும் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. தமிழக அரசு அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை அவங்க வச்சிருக்காங்க. காலையில எவ்வளவு கோடி செலவானாலும் நாங்கள் பத்திரிகையாளர் பாக்கி கட்டுறோம், எவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் இல்லை இப்ப தேவைப்படாது, தேவைப்படும் போது கூப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் காவல்துறை சைடு இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல, ப்ராப்பரா அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறதே வந்து காவல்துறை குற்றவாளிகளுக்கு உடனடியாக செயல்பட்டு இருக்கிறதுக்கான நூறு சதவீதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. அந்த கா அந்த பகுதியில அந்த காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய அனைத்து காவலர்களும் சஸ்பெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா ஒரு அதிகாரி தன்னுடைய கடமையை செய்ய தவறி இருக்கிற இடத்துல அவர் மேல வழக்கு பதிவு செய்வதற்கான முயற்சியில நாம் எடுக்கணும். ஹைகோர்ட்டு தொடர்பாக வந்து வழக்கு பதிவு பண்றதுக்கு நாம் அடுத்த முயற்சி எடுக்கணும். அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஆகட்டும் எஸ்பி ஆகட்டும் இது வரைக்கும் ஒரு பொறுப்பான அதிகாரியாக நட நடந்துக்கல. அவங்க தொடர்ச்சியா இருபது முப்பது முறைக்கு மேல அவர்களுக்கு போன் செய்தோம், அவங்க போன் எடுக்க எந்த ஒரு அதிகாரியும் போன் எடுக்காம இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்கு நடக்கல அப்படிங்கறத வந்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்து.
கட்டாயமாக அங்க இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்ட எஸ்பியா இருக்கட்டும், பல்லடம் டிஎஸ்பியா இருக்கட்டும், காமநாயக்கன்பாளையம் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், எல்லாருக்கும் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். பணியை செய்ய தவறு இன்ஸ்பெக்டருக்காக இம்மீடியட்டா சஸ்பெண்ட் பண்றதுக்கு உண்டான பெட்டிஷனை வந்து நாம எல்லாரும் இணைந்து மேற்கு மேற்கு மண்டலத்தினுடைய காவல்துறை தலைவர் அவர்களை சந்திச்சு நம்ம கொடுக்கணும். இது தொடர்கதையா ஆயிடக்கூடாது. இதோட நிறுத்துவதற்கான வழிமுறைகளை நாம உருவாக்கணும். நாம பேசுறோம், கூட்டம் போடுறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், அதோட போயிடுறோம். இன்னொரு கூட்டம் போடுறோம், பேசுறோம், போயிடுறோம். அடிபட்டவனுக்கு நிவாரண தொகை கிடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அடிச்சவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோமா அப்படின்னா கிடையாது. முன்னாடி கிரண்திரை பாலாஜியில வந்து ரெண்டு பக்கம் போலீஸ் ரொம்ப கிளவரா வந்து கல்குவாரி கட்டாம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து காசு வாங்கிட்டு நம்ம ரிப்போர்ட்டர் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்ப ரெண்டு சைடும் ஃபைல் பண்ணும்போது நம்ம ஒண்ணு நீ காம்ப்ரமைஸா போறியா, இல்ல உங்களால வழக்கு பதிவு பண்ணுவோம், உங்களால நாங்க வழக்கு பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டல் கொடுக்கும் போது கட்டாயமாக நம்ம என்னன்னா காம்ப்ரமைஸா போறதுதான் அடுத்த முயற்சி. இனிமேல் அப்படி இல்லாம நமக்குன்னு நம்ம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என்ன ஒரு பிரத்யேக வழக்கறிஞர் குழுவை நம்ம உருவாக்கி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அரசு செய்யும், காவல்துறை செய்வாங்கிற நம்பிக்கை நமக்கு கிடையாது. யாருமே செய்ய மாட்டாங்க, வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பாங்க, அடி வாங்குறது நாம மட்டும். இந்த ரிப்போர்ட்டர் பாதிக்கப்பட்டாருன்னா ஒரு பாதிக்கப்பட்டாரு, அவருக்கு நிவாரணம் கிடைக்க நாங்க வழிவகை செய்யறோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் போவாரு, அரசியல்வாதியும் போவாரு. நாம மக்களுக்காக தான் இருக்கோம், அரசியல்வாதிக்காகவோ அதிகாரிகளுக்காகவோ நாம கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம சகோதரர் ஒருத்தர் அடிப்பட்டதுக்கு உரிய நியாயம் கிடைக்கும் வரை தொடர்ச்சியா நம்முடைய போராட்டங்கள் இருக்கணும். இந்த போராட்டம் இங்கோடு முடிவடையக்கூடாது. அடுத்ததாக திருப்பூர் எஸ்பி ஆபீஸ்லயும் காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்லயும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கைது செய்ய சொல்லி நம்ம போராட்டம் நடத்தணும். அதுதான் இதுக்கு நிரந்தர தீர்வா இருக்கும். அவர்களுக்கு தண்டனை பெற்று தருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம ஒருங்கிணைந்து எடுக்கணும். இதோட விட்டுட்டு போகாதீங்க, தயவு செய்து. திரும்ப திரும்ப சொல்றேன், நாம அடுத்தது அடுத்த கட்ட நடவடிக்கை தயாரானா மட்டும்தான் நமக்கு நியாயமும் நீதியும் கிடைக்கும் தெரிவித்து என்னோட செய்தி.